நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறுங் கர்மிகளே. ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thirupugal நாற்பத்தி இரண்டாவது பதிவு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வந்து நான் வந்து உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த ஒரு வாரமாக வந்து thirupugal பதிவு வந்து நான் கொடுக்கல. அதற்கான என்ன காரணம் அப்படின்னு நான் வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். முதல் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய செல்லு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வேலை வச்சிருச்சுங்க. இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உடல்நிலை வந்து இடையில சரியில்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து முருகப்பெருமான் ஐயா அருளால் பரவாயில்லைங்க. இடையில கொஞ்சமே சிரமமாயிருச்சு. நம்ம முருக ஐயாவோட அருளால் இப்போ வந்து நான் வந்து சுத்தமாக க்யூர் ஆகிட்டேன். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ பதிவு வந்து தர முடியல. இனிமேலும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நம்ம thirupugal பதிவு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லோருமே மனசார வேண்டிக்கங்க. நானும் வேண்டிக்கிறேன். மற்றொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோட்டில் நடக்கவிருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து Kanda Sasti பாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பினை வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயா நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த சேனல் நம்ம ஆறுபடை அருள் சேனல் மூலியமாகவும் உங்களுக்கும் அதில் வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் நீங்கள் இந்த வீடியோ பதிவை வந்து பார்த்துட்ருக்கீங்க. நான் இப்போ உங்களுக்கு வந்து ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை வந்து எடுத்துகிட்டு கால் பண்ணி பேசி அவங்க கொடு அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பேசி அதில் வந்து கலந்துக்குங்க. நானும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருக்கேன். நம்ம எல்லோருமே சேர்ந்து வந்து அங்கே வந்து நம்ம வந்து சந்திப்போம். மிகவுமே வந்து இது ஒரு முருகப்பெருமான் ஐயா நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷோ ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த thirupugal வந்து பழனி thirupugal, அதாவது நம்ம அடுத்த பதிவில் பார்க்கக்கூடிய thirupugal. எதற்காக நான் இப்போ உங்ககிட்ட வந்து இதை காட்டுறேன் அப்படின்னா, இந்த thirupugal கொஞ்சம் சேலஞ்சிங்கான திருப்புகழாக தான் இருக்குது. thirupugal நான் நல்லா பாடுவேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பாடி எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அதற்காக தான் நான் இந்த thirupugal வந்து ஷோ பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை என்றும் வெள்ளிக்கிழமை என்றும் தான் வரும். இன்றைக்கி என்ன சனிக்கிழமையில் வருது அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். வீடியோ பதிவு வந்து இடையில வந்து கொடுக்காதனால இன்றைக்கி வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை, இந்த சிறப்பு நன்னாளில் வந்து நம்ம thirupugal வந்து கேட்குறது மிகவுமே சிறப்பு. நீங்கள் வந்து முழு மனதார முருகப்பெருமான் ஐயாவை மனதார நினைத்து thirupugal வந்து கண்டிப்பாக கேளுங்க. முருகப்பெருமான் ஐயா ஓடோடி வருவார். அதுக்கு வந்து முழு நம்பிக்கை தான் அவசியம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம thirupugal பதிவை தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கவங்க சில பேர் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ண வந்து மறந்துடுறீங்க. உங்களுக்கு வந்து ஞாபகம் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. இன்றைக்கி தான் நம்ம வீடியோ பதிவை வந்து புதுசாக பார்க்குறேன் அப்படின்றவங்க மற்ற வீடியோ பதிவுகளாக பாருங்கள். உங்களுக்கு மன நிறைவாக இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைபர் பண்ணி தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க.
இதை வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சிட்டேன், உங்களை வந்து நான் ஞாபகமும் படுத்திட்டேன். சரி வாங்க, இன்றைக்கான நாற்பத்தி இரண்டாவது திருப்புகழ் பார்த்தரலாம். விநாயகர் துதி. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் எண்ணிக்கையின் அடிப்படையில் முற்று பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மான் போர் கண் பார்வை பெற்றிடு மூஞ்சார் பண்பாடு மக்களை வாய்ந்தார் பொன்கோடு செப்பெனு முளை மாதர் வாங்க திண்டாடு சித்திர நீங்கா சங்கேத முக்கிய வாஞ்சார் செஞ்சாறு மெய்த்திடு மொழியாலே. ஏன் கார் பங்காக நற்புரு பூங்கார் கொங்காறு மெத்தையில் ஏந்தார் பொன்சாறு பொற்பன முதல் நீதா. ஈந்தார் கன்றோர மிப்பென ஆண் பாற்றென் போல செப்பிடும் ஈண்டாச்சம் போக மட்டிகளுறவாமோ. காண்பார் சந்தாடு போர்க்கிரி தூம்பார் பைந்தோழி கட்கடை காண்பாற்றுஞ்சாமல் தத்திடும் அசுரேசன். காம்பேய் பந்தாட விக்கிரம வான்றோய் கெம்பீர விற்கனை காண்டேர் கொண்டேவு மச்சுதன் மருகோனே. தீம்பார்க்கும் பாகு சர்க்கரை காம்பார் செந்தேரழொத்துரை தீந்தார் கங்காளி பெற்றருள் புதல்வோனே. தீன்பார்க்குன் போத முற்றுற மாண்டார் கொண்டோது முக்கிய தேன்போர் செந்தூரில் மொய்த்தருள் பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. ஓடியோடியழைத்து வரச் சில சேடிமார்கள் பசப்ப அதற்கு முனோதி கோதி முடித்த விளை சுருளது கோதி.
நீடு வாச நிறைத்த அகிற்புழு கோடமீது திமிர்த்த தனத்தினில் நேசமாகியணைத்த சிறுக்கிகளுறவாமோ. நாடி வாயும் வயற்றலையின் புனலோடை மீதி நிலத்ததி வட்கையினாத கீத மலர்த்துளி பெற்றழி இசை பாடுங் கோடுலாவிய முத்து நிறைத்தவை காவூர் நாடதனிற் பழனிப்பதி கோதிலாத குறைத்தியனைத்தருள் பெருமாளே.
அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் முற்று பெற்றது. சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.